தூக்கி வாரி போட்டுது சர்மாக்கு. என்னடா இப்பதான் சில நாட்களுக்கு முன்னாலே இளையாத்தங்குடி முகாமில் அங்க இருக்கக்கூடிய பெரியவா யார்கிட்டையும் அக்கமக்கம் கும்பலாம் கிடையாது. அவர் கேட்டது என்கிட்ட தான் ஆரம்பிக்கிறியாடா, பெரியவா ஆசீர்வாதம் இருந்தா பண்ணிப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் சொன்னது, வேற ஒன்றும் சொல்லலை. பெரியவா ஆசீர்வாதம் அப்படின்னு வந்துட்டார். யார்கிட்டையுமே நான் சொல்லாத தகவல் இங்க கமாலுதீனுக்கு எப்படி தெரியும்? அதுதான் மகான்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை தெய்வம் அங்கே இங்கே சென்று அது செயல்படுத்தும். அதனால்தான் நல்லது நினை நல்லது நினைன்னு பெரியவாளும் சொல்லிக் கொடுத்தது. அவர் கமாலுதீன் ஐயா சப்ஜெக்ட் அப்படி கேட்ட உடனே வேதத்துக்கு பொருள் சொல்லி கொடுக்கும்படியான ஒரு கல்லூரி ஆரம்பிச்சா என்ன? இப்ப எங்க மதத்துல எடுத்துக்காங்க, குரான் வச்சிருக்கோம் இல்லையா? இந்த குரானை அந்த அரபி மொழியில சொல்லி கொடுத்து அதுக்கு அர்த்தமும் சொல்லி கொடுக்கக்கூடிய கல்லூரிகள் நிறைய இருக்கு. இவ்வளவு ஏன், இங்க பக்கத்துல மாயூரம் இருக்கு இல்லையா? மாயூரத்துல நீடூர், அப்பெல்லாம் அது கிராமம். அது நீடூருங்கிற கிராமத்துல அப்படிப்பட்ட ஒரு அரபிக் கல்லூரி வச்சு அங்க குரான் சொல்லி கொடுத்து அதுல அதுக்கு அர்த்தத்தையும் பொருளையும் சொல்லி கொடுக்குறோம். நீங்க வாங்க, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சர்மாவை கூட்டின்னு போய் மாயூரம் அந்த நீடூர் அந்த கிராமத்துல அந்த அரபிக் கல்லூரி எப்படி நடக்கிறது, அங்க எப்படியெல்லாம் இவர்கள் சொல்லி கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த நிர்வாகம் அது இது எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்லி முடிச்சார். முடிச்சா இந்த யோஜனை பண்றேன், இது இங்க அப்படின்ட்டு இந்த யோஜனை பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேரா இங்க வந்துட்டார். இளையாத்தங்குடியில வந்து பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணி கண்ணில் கண்ணீர் கம்பளியுமா இன்னைக்கு இந்த மாதிரி அவர் சப்ஜெக்ட் கேட்டார். இந்த மாதிரி வேதத்துக்கு பொருள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு வேத பாஷ்ய கல்லூரி நீங்க வச்சு நடத்தினா என்ன, அதுக்கு வேண்டிய எல்லா உதவியும் தாம் பண்றேன்னு சொல்லியிருக்கார். பெரியவா எப்படி உத்தரவு, நீ ஏத்து நடத்து, இந்த மாதிரி நீ தான் பண்ண போறேன்னு. அதான் பெரியவா அன்னைக்கே அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன, அந்த மாதிரி ஏத்து நடத்து, வேத பாஷ்ய கல்லூரி வைக்க சொல்லிவிடு, பொறுப்பா இருந்து பண்ணுன்னா. ஒரு சின்ன விஞ்ஞாபனம் பெரியவா, என்ன சொல்லு அப்படின்னார். அப்படி அதை ஆரம்பிக்கிறதுனாக்க ஆரம்பிக்கிற நாள் அன்னைக்கு பெரியவா தான் வந்து அதை தொடங்கி வைக்கணும்.
அதுக்கு என்ன நான் வரேன் போன்ட்டு பெரிய ஒன்றும் இதுவே கிடையாது, இல்லை நான் சொல்றது தாமதம் ஆகுது, நான் வரேன் போ அப்படின்னு விட்டார். இந்த தகவலையும் போய் அங்கே சப்ஜெக்ட் கிட்ட சொல்லியாச்சு. அவருக்கு ஏற்கனவே இவருடைய அந்த தொண்டுகள் சர்வீசஸ்ன்னு சொல்கிறோமே அது. அடுத்தது பெரியவாளை பற்றியும் நல்லா கேள்விப்பட்டிருக்காரு. சமஸ்கிருதம் தெரிஞ்ச சப்ஜெக்ட்னு வேற சொல்லியிருக்க. ஆத்மார்த்தமா இல்லாட்டி இப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகவே ஆகாது. அந்த சப்ஜெக்டுக்கு ஒரே சந்தோஷம். உடனடியாக என் வேத பாஷ்ய கல்லூரிக்கு தொடக்க நாள் குறித்து டிசம்பர் 10ஆம் தேதி 63வது வருஷம் அழைப்பிதழ் இன்விடேஷன் சொல்கிறோமே, அழைப்பிதழ்லாம் அச்சடிச்சாச்சு. அச்சடித்து அழைப்பிதழ் இப்போ பெரியவா கிட்ட கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணணும். வந்தார் அங்கே இருந்து யாரு இந்த சப்ஜெக்ட் எடுத்துன்னு வந்து பெரியவா கிட்ட அந்த அழைப்பிதழ் கொடுத்து சமர்ப்பணம் பண்ணி முடிச்சார். பெரியவா உடனே ஒரு சால்வை, நிறையா பழங்கள் எல்லாத்தையும் அவருக்கு அனுகிரகம் பண்ணி, இதே மாதிரி நிறைய தொண்டு பண்ணிட்டு நன்னா இருங்கோ நன்னா இருங்கோ என்று வாழ்த்தி அனுப்பினார். டிசம்பர் 10ஆம் தேதி 1963வது வருஷம். திருப்பி திருப்பி சொல்ல காரணம் அந்த நல்ல நாள் நல்ல நிகழ்ச்சி நம்ம மனசுல பதியிட்டுங்கிறதுக்காக. ஆதாரபூர்வமா உள்ளது அது மட்டும் இல்லை, மனசுலையும் பதியிட்டோம் அந்த நல்ல நாளுங்கிறதுக்காக. அந்த மாதிரி அன்னைக்கு கும்பகோணத்துல ஹைஸ்கூல், அதாவது டவுன் ஹைஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த ஹாலில், அந்த பள்ளிக்கூடத்து உள்ள அந்த ஹாலில் 5000 பேர்களுக்கு மேலே அந்த காலத்திலேயே 60 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது, 5000 பேர்களுக்கு மேலே அந்த வேத வாஷ்ய கல்லூரி தொடக்க விழா. சப்ஜெக்டுங்க நிற்கிறார். அவ்வளவு கும்பல் மத்தியில பெரியவா மகா சுவாமிகள் இந்த சப்ஜெக்ட் பேரை சொல்லி அவருடைய ஆர்வம், அந்த சமஸ்கிருதத்து மேல அவருக்குள்ள அபிமானம், வேதத்தினுடைய பெருமை, அந்த வேதத்தினுடைய பொருளை கொண்டு போய் சேர்க்கணும் அடுத்த தலைமுறைக்குங்கிற அந்த உத்வேகம், இவ்வளவையும் இவர் வச்சுக்கிட்டு இவ்வளவு பண்ணியிருக்கார் அப்படின்னு அந்த சப்ஜெக்டை பற்றி அவ்வளவு விரிவாக சொல்லி பாராட்டி, இவரெல்லாம் இன்னும் கொஞ்சம் நன்னா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லா மதத்திலையும் நல்லவர்கள் நிறைய இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாரும் நன்னா இருக்கணும், பாருங்கோ இவ்வளவு பண்ணியிருக்கார் அப்படின்னு மனசார பாராட்டி அவரை அங்கே அவ்வளவு ஆசி கோரி அந்த வேத பாஷ்ய கல்லூரியை துவங்கி வைத்தார். இதுக்கு பிற்பாடு அங்கிருந்து முகாம் முடிஞ்சு பெரியவா கொஞ்சம் நன்னாவே கால நேரம் ஆயிடுத்து வருஷங்கள்ல. அப்ப ஆந்திரா பக்கத்துல ஒரு கிராமத்துல பெரியவா முகாம். அந்த நேரத்துல இந்த கும்பகோணம் இந்த வேதபாஷ்ய கல்லூரி இந்த கமாலுதீன் அந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சு வச்சார் அவர் ஏற்பாடுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் மகா சுவாமிகளை தரிசனம் பண்ண போயிருக்கா. இந்த மாதிரி கும்பகோணம் வேதபாஷ்ய கல்லூரியிலேருந்து வரோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி அப்போ வாத்தியார் உள்பட எல்லாரும் எக்கச்சக்கம் கும்பல். அப்ப பெரியவ என்ன பண்ணா அந்த இடத்துல திருப்பி இந்த வேதபாஷ்ய கல்லூரியிலேருந்து இந்த குழந்தைகள்லாம் வந்திருக்காரு, வாத்தியாரும் வந்திருக்கார், இதை ஆரம்பிச்சவர் யார் தெரியுமோ அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த கமாலுதீன் சொல்லக்கூடியவர் அவருடைய அந்த சப்ஜெக்ட் இருந்தவர், அவரை இதை பத்தின தகவல்களை சொல்லி அவர் லக்ஷ்மிகாந்த சர்மான்னு சொன்னோமே, சர்மா சர்மான்னு பார்த்துக்கிட்டு அவர் மூலமா இந்த கல்லூரி எப்படி தொடங்கிட்டு அது எப்படி நிர்வாகம் நன்னா நடக்கிறதுக்கு அந்த சப்ஜெக்ட் எல்லாம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி அவெல்லாம் நன்னா இருக்கணும், அவெல்லாம் நன்னா இருக்கணும் அப்படின்னு மனசார அங்க அவ்வளவு பேர் மத்தியிலையுமே இதை சொல்லி பாராட்டினார். ஆகவே மகா சுவாமிகள் வரலாறில் எந்த விதமான பேதா பேதமும் தலை காட்டியது இல்லை. கருணை கருணை கருணை. அதன் காரணமாகத்தான் தொடக்கத்திலேயே அடியேன் சொன்னேன், மகா சுவாமிகள் சித்தி அடையும் பொழுது எல்லா மதத்துக்காரர்களும் வந்து அங்கே அஞ்சலி செலுத்தி விட்டு போனார்கள் என்பது. ஆகவே நாமும் அனைவரிடமும் அன்புடன் நடந்து கொள்வோம், அரவணைத்து நடந்து கொள்வோம். மகா சுவாமிகள் என்னும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோ அப்பரம்பொருள் வழங்கும்.